வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கோபிலேருந்து பஸ் டைமிங் பார்க்குறீங்க. கோபிலேருந்து ஈரோட்டுக்கு வந்து அடிக்கடி பஸ் இருக்குது. கோபிலேருந்து சத்திக்கும் பஸ் இருக்குது. இப்போ வந்து ஈரோடு போகையில் வந்து திருச்சி போகிறக்கும் இங்கேருந்து கோபி வழியாக போகிறது வந்து காலைல 5:15க்கு 6:35 தஞ்சாவூர் போகிறது. மதியம் 12:53, மாலை 6:18. நைட்டு 8:12க்கு வந்து சென்னை போகிறக்கு பஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோபிலேருந்து இப்போ சத்தி போகிறீங்கன்னா உங்களுக்கு மைசூர் போகிறக்கு கூட பஸ் இருக்குது. காலை 6:10, 7:20, மதியம் 12:05, மதியம் 1:05, 2:43, இரவு 11:20. அப்புறம் பவானிசாகர் போகிறதுக்கு வந்து காலையில் 7:50க்கு பஸ் இருக்குது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூருக்கும் ஈரோட்டுக்கும் சத்திக்கும் வந்து நிறையா பஸ் இருக்குது. ஏன்னா வந்து சத்தியமங்கலத்துலேருந்து ஈரோடு போகிறது, மைசூர்லேருந்து ஈரோடு போகிறது எல்லாமே இந்த வழியாக தான் போகும். ஸோ உங்களுக்கு இதுக்கு ஃப்ரீக்வெண்ட்லியாக பஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து கோபிலேருந்து கோவை LSS, Kovai to Gobi LSS பார்த்திங்கன்னா நிறையா டைமிங் இருக்குது. இந்த கோபிலேருந்து திருச்சிக்கு மட்டும் தனியாக டைமிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? 5:15, 6:35, 12:50, மாலை 6:48. இதுக்கு எப்படின்னா காலையில் 4:45க்கே பஸ் இருக்குது கோபிலேருந்து கோயம்புத்தூர் போகிறதுக்கு. நைட்டு 7:05 வரைக்கும் பஸ் இருக்குது.